வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசுடைமையாக்கப்பட்ட போதைப்பொருள் வர்த்தகரின் பேருந்துகள். முல்லைத்தீவில் வசிக்கும் இலங்கையின் உயரமான மனிதனின் சோக கதை. மே தினத்திற்காக இலங்கை போக்குவரத்து சபையின் ஆயிரத்து ஐநூறு பேருந்துகள் வெளியானது சுற்றறிக்கை. தமிழர் காணிகளை அபகரிக்கும் பெரும்பான்மையினர் ரவிகரன் குழு கள விஜயம். தங்களை பாதுகாத்துக் கொள்ளவே ராஜபக்சவினர் ரணிலுக்கு ஆதரவு ரத்ன தேரர் சுட்டிக்காட்டு. வவுனியாவில் சட்டவிரோதமாக மாடுகளை கடத்த முற்பட்ட ஏழு பேர் கைது. மஹிந்தவை தேடிச் சென்று சந்தித்த சீன தூதுவர். மஹிந்த ஆட்சியில் நிகழ்ந்த கொடூரம் இன்று வழங்கப்பட உள்ள தீர்ப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
போதைப்பொருள் வர்த்தகர் ஒருவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட இரண்டு பேருந்துகளை அரசுடைமையாக்குமாறு கம்பகா நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. கம்பகா அருகே பெம்முல்லை போலீசார் போதைப்பொருள் வர்த்தகர் ஒருவருக்கு எதிரான வழக்கில் அவரது இரண்டு பேருந்துகளையும் கைப்பற்றி நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தனர். இந்த நிலையில் வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட கம்பகா மேல் நீதிமன்ற நீதிபதி போலீசாரினால் கையகப்படுத்தப்பட்ட போதைப்பொருள் கடத்தல்காரரின் இரண்டு பேருந்துகளையும் பொதுமக்கள் பாவனைக்கு ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் குறித்த பேருந்துகள் இரண்டும் கம்பகா இலங்கை போக்குவரத்து சபையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அவற்றை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக பயன்படுத்த உள்ளதாக டிப்போ முகாமையாளர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் மிகவும் உயரமான மனிதனாக முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பினைச் சேர்ந்த குணசிங்கம் கஜேந்திரன் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார். இவர் ஏழு அடி இரண்டு அங்குலம் உயரத்தினை கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு பிள்ளைகளுக்கு தந்தையான நாற்பத்தி ஐந்து வயதுடைய இவர் முச்சக்கர வண்டி ஓட்டுநராக உள்ளார். இவர் அதிக உயரமாக இருப்பதனால் முச்சக்கர வண்டிக்குள் அமர்ந்திருப்பது கூட கடினமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தனது கால்களின் நீளத்திற்கேற்ற பாதணிகளை எடுக்க முடியவில்லை எனவும் அவற்றை வெளிநாடுகளிலிருந்து பெற்றுக்கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் இவர் தெரிவித்துள்ளார். மேலும் பேருந்தில் இருக்கைகள் கிடைக்காவிட்டால் பயணிப்பது சிரமமானது எனவும் நீண்ட தூரம் பேருந்தில் பயணிப்பதாக இருந்தால் இருக்கைக்கு முன்பதிவு செய்ய வேண்டியது கட்டாயமாக இருப்பதாகவும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். நாளை முதலாம் திகதி மே தினத்திற்காக இலங்கை போக்குவரத்து சபையிடம் ஆயிரத்தி ஐநூறு பேருந்துகளை அரசியல் கட்சிகள் கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் நேற்று இருபத்தி ஒன்பதாம் திகதி மாலை வரை இருநூறு பேருந்துகளுக்கு மாத்திரமே பணம் செலுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி, ஜேவிபி மற்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் பெரும்பாலும் பேருந்துகளை கோரியுள்ளன.
இலங்கை போக்குவரத்து சபையிடம் நூற்றி ஏழு டிப்போக்களின் கீழ் நான்காயிரத்து எழுநூறு பேருந்துகள் இயங்கி வருகின்றன. இதில் ஆயிரத்து ஐநூறு பேருந்துகளுக்கான கோரிக்கை கிடைத்துள்ளது. இந்த பேருந்துகளை வழங்கும் போது அரசு சுற்றறிக்கையின்படி நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை செலுத்த வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பேருந்துகளுக்கு செலுத்த வேண்டிய மொத்த தொகையை கட்டாயம் செலுத்த வேண்டும். முழு தொகையும் செலுத்தாமல் ஒரு பேருந்து கூட தரப்படாது என இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் லலித் டி அல்விஸ் தெரிவித்துள்ளார். கொக்குத்தொடுவாய் பகுதியில் தமிழ் மக்களின் காணிகளை பெரும்பான்மையினர் அபகரிக்கும் செயற்பாடு இடம்பெற்று வருவதனை சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனமும் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட குழுவினர் நேற்றைய தினம் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பகுதியில் கோட்டக்கேணி, அம்பட்டன் வாய்க்கால், வெள்ளக்கல்லடி, தொட்டகண்டகுளம் போன்ற இடங்களில் குடியமர்த்தப்பட்ட சிங்கள மக்கள் அங்குள்ள தமிழ் மக்களுக்கு சொந்தமான வேறு காணிகளை துப்புரவு செய்து கொண்டிருப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து கள விஜயத்தினை மேற்கொண்டிருந்தனர். குறித்த விடயத்தினை அறிந்த சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனர் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராச ரவிகரன், பாதிக்கப்பட்ட மக்கள், குறித்த பகுதி விவசாயிகள் உள்ளிட்ட குழுவினர் நேரடியாக சென்று பார்வையிட்டிருந்தனர். இது தொடர்பாக கள விஜயம் மேற்கொண்ட முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராச ரவிகரன் அக்காணிகளை ஏற்கனவே தமக்கு மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தந்திருப்பதாக கூறியே பெரும்பான்மை மக்கள் துப்புரவு செய்கின்றார்கள். இதற்குரிய நடவடிக்கைகளை கரைதுறைப்பற்று பிரதேச செயலகத்தினரே பார்க்க வேண்டும். ஆனால் அவர்கள் சென்று பார்த்ததாக தெரியவில்லை. குறித்த இடம் ஏற்கனவே தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட்ட காணி. அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாம் கலந்துரையாடி முடிவெடுக்க இருக்கின்றோம் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். ராஜபக்ச தரப்பினர் உள்ளிட்ட மொட்டு கட்சியினர் தங்களை பாதுகாத்துக் கொள்ளவே ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளித்து வருவதாக ரத்ன தேரர் சுட்டிக்காட்டியுள்ளார். சிங்கள மொழி பத்திரிகை ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், பசில் ராஜபக்ச உள்ளிட்ட மொட்டு கட்சியினருக்கு எதுவித அச்சுறுத்தலும் இல்லாது நடமாடும் சூழல் நிலவ வேண்டும். ரணில் இல்லாவிட்டால் மொட்டு கட்சியில் பலர் தற்போதைக்கு சிறைச்சாலைகளில் இருக்க வேண்டி ஏற்பட்டிருக்கும். அதற்காகவே அவர்கள் ரணிலுக்கு ஆதரவளிக்கின்றனர். அதே நேரம் தங்கள் கட்சிக்கு வெளியில் பலமான ஒரு தலைவர் உருவாகிவிடக்கூடாது என்பதிலும் அவர்கள் தெளிவாக இருக்கின்றனர் என்றும் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவில் இருந்து பேருவளை மற்றும் கல்முனைக்கு இரண்டு லொரிகளில் நெல் கொண்டு செல்வதாக கூறி மாடுகளை ஏற்றிச் சென்ற ஏழு பேர் வவுனியா நகரில் நாற்பத்தி நான்கு மாடுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர்களை போலீசார் நேற்றும் கைது செய்துள்ளனர். வவுனியா போலீஸ் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நீண்ட காலமாக பொலன்னறுவையில் உள்ள அரிசி ஆலைகளுக்கு நெல் கொண்டு செல்லும் போர்வையில் பக்க வீதிகளை பயன்படுத்தி மாடுகளை ஏற்றிச் செல்வதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
இலங்கைக்கான சீன தூதுவர் சீசன் காங் மற்றும் முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ச ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்று வீரகத்தியில் உள்ள மெதமுலன இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. இங்கு இலங்கை நாட்டுப்புற கலாச்சாரம், நீர்ப்பாசனம் மற்றும் விவசாய தொழில்நுட்பம் குறித்து மஹிந்த ராஜபக்ச மற்றும் சீன தூதுவர் கலந்துரையாடினர். இந்த கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர் சமல் ராஜபக்ச மற்றும் ராஜாங்க அமைச்சர் டி வி சாணக் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். ரதுபஸ்வெல கிராமத்தில் மூன்று பேர் உயிரிழந்து ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் காயமடைய காரணமாக இருந்த இராணுவ துப்பாக்கிச்சூடு தொடர்பான வழக்கின் தீர்ப்பு இன்று வழங்கப்பட உள்ளது. கம்பகா வெளிவேரி அருகே அமைந்துள்ள ரதுபஸ்வெவ கிராமத்தில் பிரபல வர்த்தகரும் பொதுஜன பெரமுனவின் தற்போதைய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினருமான தம்மிக்க பெரேராவுக்கு சொந்தமான ஹேலிஸ் நிறுவனத்தின் தொழிற்சாலை ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. குறித்த தொழிற்சாலையில் ரசாயன கழிவுகள் காரணமாக ரதுபஸ்வெல கிராமத்தில் நிலத்தடி நீர் மாசுபட்டு குடிநீருக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டது. இதன் காரணமாக தங்களுக்கு சுத்தமான குடிநீர் வசதி செய்து தரக்கோரி ரதுபஸ்வெவ கிராம மக்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி பெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். அன்றைய போக்குவரத்து அமைச்சின் செயலாளராக இருந்த தம்மிக்க பெரேரா மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் அன்றைய செயலாளர் கோட்டபாய ராஜபக்ச ஆகியோருக்கு இடையில் நிலவிய நெருங்கிய நட்பு காரணமாக ரதுபஸ்வெல ஆர்ப்பாட்டத்தை அடக்கி ஆர்ப்பாட்டக்காரர்களை கலைக்க இராணுவ படைப்பிரிவு ஒன்று அனுப்பப்பட்டது. பிரிகேடியர் தேசப்பிரிய குணவர்த்தன தலைமையிலான குறித்த இராணுவ படையணி கோட்டாவின் உத்தரவின் பிரகாரம் ஆர்ப்பாட்டக்காரர்களை விரட்டியடிக்க பொதுமக்கள் மீது கண்மூடித்தனமான சரமாரியான துப்பாக்கிச் சூட்டை நடாத்தியது. இதன் காரணமாக பாடசாலை மாணவன் ஒருவன் உட்பட மூவர் உயிரிழந்து ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் காயமுற்றிருந்தனர். ராஜபக்ச அரசாங்கம் தோல்வியுற்று நல்லாட்சி அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் சம்பவம் தொடர்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பிரிகேடியர் தேசப்பிரிய குணவர்த்தன உள்ளிட்ட நான்கு இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்டனர். தம்மிக்க பெரேராவின் ஹேலிஸ் நிறுவன தொழிற்சாலையும் அங்கிருந்து அகற்றிக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் நீண்ட காலமாக இடம்பெற்று வந்த ரதுபஸ்வெல்ல சம்பவம் தொடர்பான வழக்கின் தீர்ப்பு இன்று கம்பகா மேல் நீதிமன்றத்தில் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள I B C Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.